South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சாதனை மேல் சாதனை maharaja திரைப்படம் வந்து பண்ணிக்கொண்டு வருகிறது. முக்கியமாக யாரும் எதிர்பார்க்காத சாதனை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது 2024 முடியும் போது வந்து எப்பயுமே வந்து ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அதிகமாக பார்க்கப்பட்ட திரைப்படங்களோட லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. இதில் வந்து அதிகமாக வந்து பாலிவுட் திரைப்படங்கள் வந்து இருக்கும், தமிழ் திரைப்படங்களும் இருக்கும். ஆனால் வந்து ஒரு 2-3 திரைப்படம் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் 2024லும் ஸோ maharaja திரைப்படம் மட்டும்தான் இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இருக்குது. ஆனால் இதுலேயும் வந்து நமக்கு ட்விஸ்ட் ஏற்படுத்துகிற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. அதாவது இந்த டிசம்பர் மாதம் வந்து அதிகமாக நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கப்பட்ட திரைப்படங்களை நம்பர் 1 இடத்துல வந்து லக்கி பாஸ்கர் திரைப்படம் வந்து இருக்குது. டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது இடத்துல வந்து அமரன் திரைப்படம் இருக்குது. அதுக்கப்புறமா ஆறாவது இடத்துல வந்து தேவாரா திரைப்படம் வந்து இருக்குது. ஆனால் 2024 கணக்குப்படி எடுத்து பார்க்கும்போது வந்து முதல் இடத்துல வந்து maharaja திரைப்படம் இருக்குது. 19.7 மில்லியன் வியூவர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது maharaja திரைப்படம். இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து எந்த தமிழ் திரைப்படமும் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். லக்கி பாஸ்கர் திரைப்படமே 9வது இடத்துல இருக்குது. 7வது இடத்துல வந்து அனிமல் திரைப்படம், 6வது இடத்துல வந்து ஃபைட்டர் திரைப்படம் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து முதல் இடத்துல maharaja திரைப்படம் இருப்பது தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பெருமையான விஷயமா பார்க்கப்படுகிறது. இந்தியா அளவில் நம்பர் 1 இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரம் வந்து ரசிகர்கள் கொண்டாடி கொண்டும் வருகிறார்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் வந்து maharaja திரைப்படத்தை எங்கே பார்த்தீங்க? நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்களா இல்லை வேற எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.